இவன்
அவன் நம்ம போசுமா, மறந்து போயிட்டியா?
இப்ப என்ன பண்றான் தாத்தா?
அவன் வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காமா.
அவன் ரொம்ப பிரில்லியன்ட் ஆச்சே, இன்னுமா அவனுக்கு வேலை கிடைக்கல?
இல்லம்மா.
புண்ணியா புண்ணியா புண்ணியா
ஆச்சு?
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரோ அடிக்கிறாங்க புண்ணியா.
எவன் எவன்?
வாங்கடா, ஓடிடலாம், வாங்கடா.
அவங்கள எப்படி அடிக்கிறான்னு.
டேய் போஸ், என் மேல கொஞ்சமாவது மரியாதை இருந்தா அவங்கள விட்டுடு.
டேய் போஸ்,
டேய் போஸ்,
இவனை கொல்ல வாடா, புலியை தீண்டி வாடா, எங்களை நெருங்கிடவே இங்கு நீ இப்ப புரியுது தாத்தா, இவன் ஏன் புறம்போக்கானான்னு. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவ? எதுக்குடி கம்ப்ளைண்ட் கொடுப்ப? என்ன நடந்தது தெரியுமா உனக்கு? வா சொல்றேன். ஏண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
பத்மா
வாங்கண்ணா.
ராமமூர்த்தி எங்கம்மா?
பஜார் போயிருக்காருண்ணா. என்னண்ணா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
தலைவலிமா.
ஐயோ, போய் ரெஸ்ட் எடுங்கண்ணா.
இது ஹோட்டலா?
வில்லேஜ்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் இப்படிதான்ப்பா இருக்கும்.
ஏய் குட்டி பையா, இங்க வா. சிகரெட் பெட்டியும் டீ எடுத்துட்டு வா.
சரிங்கண்ணா.
ஐயோ,
what man?
செம்மையா இருக்கடா மச்சான்.
டேய் மாமா, ஹோட்டல் ஹோட்டல்னு சொன்னதுல நான் என்னமோன்னு நினைச்சேன்டா. ரொம்ப சூடு ஏத்துறாடா.
என்ன அவ்வளவு பிடிச்சிருக்கா?
அளவுக்கு மீறி
அற்புதமா இருக்கு.
அதனாலதான் நான் எப்பவுமே சொல்றது, ஃபாரின் கோழியை விட நாட்டுக்கோழி தான் ருசியா இருக்கும்னு.
உண்மைதான்.
அப்படின்னா நாட்டுக்கோழிய?
அப்போ அந்த நாட்டுக்கோழி உங்க கைக்கு மாட்டணும்ல?
ஏன் மாட்டாது? கபக்குன்னு புடிச்சிட மாட்டோம்.
ஐயோ, எங்க புடிங்க பார்க்கலாம்.
Challenge.
Yeah, challenge.
உன்ன மாதிரி தில்லா ஒருத்தன் இருப்பான்னு சொல்லிதான் என் வீட்ல எங்களுக்கு பாடி கார்ட்ஸ் அனுப்பி வச்சாங்க.
இப்ப சொல்லு புண்ணியா, யார் ரவுடின்னு? அவங்க அவங்க உன் ஃப்ரெண்ட்ஸா? அவங்க மரியாதைனா என்னன்னு தெரியுமா? அவங்கள அடிக்கணுமா வெட்டணுமா? பரதேசிங்களா, என் மானம் எங்க போயிட போகுதுன்னு போஸ் அண்ணன் கொஞ்சம் கூட வாயே திறக்கல. அது உனக்கு தெரியுமா?
இங்க பாருமா, பொய் அப்பப்ப வேணா உண்மையா இருக்கலாமே தவிர உண்மை எப்பவுமே பொய்யாகாதுமா. போஸ் ரொம்ப நல்லவம்மா.
டேய், நடந்தது ஏதோ நடந்து போச்சுடா, அந்த விஷயத்தை மறந்துரு.
டேய், இந்த மாதிரி விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டா மனசு கஷ்டப்படுறதை தவிர வேற எதுவும் நடக்காது.
முதல்ல இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த புண்ணியா தான்டா.
ஆமா, நான் தான்.
ஏய், எதுக்காக வந்த?
என் தப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவங்கள நான் அனுப்பிட்டேன். சாரி சொல்லலான்னு தான்.
ஏய், உன் சாரி வேணாம், ஒண்ணு வேணாம், போ போ.
டேய் ராமமூர்த்தி,
நீ சும்மா இருடா, உனக்கு தெரியாது. நீ பெரியவரோட பேத்திங்கிறனால பொழைச்சிட்ட, வேற யாராவது மட்டும் இருந்துச்சுன்னு வை.
போட்டு விடுங்கடா, தன்னோட தப்ப தெரிஞ்சுக்கிட்டா இல்ல, மன்னிச்சு அவளை விட்டுருங்க.
பெரிய ஐயா,
நீங்க இங்க
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். I'm so sorry.
பரவாயில்ல.
பாஸ் எங்க? அவன்கிட்டயும் சாரி கேட்கணும்.
சிட்டிக்கு போயிருக்கான்.
அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட்ல, அப்புறம் ஏன் அவன் சும்மா இருக்கான்? என்ன யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ப்ளீஸ் எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
அவன் அப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான்.
பெரிய இப்ப எதுக்கு அதெல்லாம்?
நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு தெரியணும்டா. அவ அப்படி ஆனதுக்கு காரணமே நான் தான்.
டேய் ராகவா, லோடு ஏத்துறா.
டேய் நில்லுங்கடா, நானும் வரேன்.
அப்படி கோவமாவாதீங்க பெரியவரே.
டேய் வாய மூடுங்கடா. நீங்க செஞ்ச காரியத்துக்கு எப்படி இருப்பாரு? இது வரைக்கும் சுத்து வட்டாரத்துல டிகிரி பாஸ் பண்றது இந்த ஊர்க்காரங்களா இருக்கணுங்கிறது இவரோட ஆசை. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க?
இப்ப மட்டும் என்னாச்சு? நம்ம போஸ் பாஸ் ஆயிட்டாங்களா?
வாய மூடுங்கடா.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
என்னம்மா?
எஸ்ஐல வேலை வாய்ப்பு வந்திருக்குங்கய்யா.
டேய், உனக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் தானே, அப்ளை பண்ணு. எங்க காட்டு.
எஸ்ஐ வேலைக்கு லஞ்சம் கேட்பாங்கடா. நான் ஐபிஎஸ் படிக்கிறேன்.
யாரையோ கேட்டாங்கிறதுக்காக உன்னை கேட்பாங்கிறதுக்கு என்னடா கேரண்டி?
அது இல்ல பெரிய ஐயா.
நான் சொல்றேன் இல்லடா, பண்ணு.
அப்ளை பண்றா.
ஏன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ஒத்துக்கிட்டாமா?
சார் கூப்பிட்டீங்களாமே?
உனக்கு போலீஸ் வேலைன்னா ரொம்ப பிடிக்குமாமே?
உயிர் சார்.
உன் உயிர் உனக்கு வேணும்னா பத்து லட்சம் செலவாகும்பா. லஞ்சம் எனக்கு இல்லப்பா, மேல் ஆபீசருக்கு. நடுவுல நான் புரோக்கர் மட்டும்தான். ஆ, ஆத்திரப்பட்டா வேலைக்கு ஆகாதுப்பா, யோசிச்சாதான் வேலைக்கு ஆகும்.
அப்படின்னா இப்ப என்ன பண்ணலாம்னு முடிவெடுத்திருக்கேன்?
முதல்ல லஞ்சம் எதுக்காக கொடுக்கணும் பெரியய்யா? லட்சியத்தை நிறைவேற்றணும்னா லஞ்சம், கொள்கையோட வாழணும்னா லஞ்சம், நல்லதை நினைக்கிறதுக்கு லஞ்சம், மனுஷன் வாழ்றதுக்கே லஞ்சம், ஒவ்வொரு அடிக்கும் லஞ்சம் லஞ்சம். லஞ்சம்ன்ற கள்ளி செடியை புடிங்கி எறியறதை விட்டுட்டு வளர்த்து பெருசாக்க என்னால முடியாதுயா.
நாங்க லஞ்சத்தை வளர்க்க சொல்லலடா, உன்னை பெரிய ஆளாக சொல்றோம்.
ஆமாண்டா, உன் மேல நிறைய ஆசையை வளர்த்துருக்கோம். நீ போலீஸ் ஆயிட்டா என் மகன் போலீஸ் ஆயிட்டான்னு இந்த ஊர் முழுக்க சொல்லிக்கலான்னு ரொம்ப ஆசையா இருந்தேன்டா.
உங்க அப்பா சொல்றத கேளுடா.
டேய் போஸ், உன் கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குடா. ஆனா இவங்க வருத்தத்திலயும் ஒரு நியாயம் இருக்கு. நீ போலீஸ் ஆகணும்னு கனவு கண்ட, கொஞ்சம் யோசிச்சு பாரு.
கண்ணா, வந்த வாய்ப்பை நீ கெடுத்துக்காதடா.
டேய், நீ கண்ட கனவை நினைவேத்திக்கடா.
உன்னை பத்தி எல்லாரும் பெருமையா சொல்லிக்கணும்டா.
நம்ம வீடை வித்து உங்களுக்கு லஞ்சம் கொடுத்துடலான்னு.
நீ பெரிய ஆளா ஆகணும்னே.
வந்த வாய்ப்பை விட்டுறாதடா.
அதுக்கு இப்ப என்னடா பண்ண சொல்றீங்க?
நீ எதுவும் செய்ய வேண்டாம்டா, பெரிய ஐயா சொல்றத செஞ்சா போதும்.
லஞ்சம் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். யார் கொடுத்தாலும் ஒத்துக்க மாட்டேன்.
இந்த விஷயத்துல உன்னோட அபிப்பிராயத்தை நானும் ஒத்துக்கிறேன்டா. அப்படின்னா ஒரு வேலை பண்ணு. சென்னையில எனக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ ஸ்ரீநாத்னு ஒருத்தர் இருக்காரு.
யார் அந்த தாடிக்காரரா?
நீ பயப்படுறா, நான் லெட்டர் எழுதி தரேன், நீ போய் அவரை பாரு.
ரெக்கமெண்டேஷனா பெரியய்யா?
இப்படி ஒரு பிடிவாதக்காரன் எப்படி பெத்த ஜானகி?
டேய், லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா சரி, அட்லீஸ்ட் இந்த பெரியவர் பேச்சுக்காவது மரியாதை கொடுடா.
சரி போறேன், வேலைக்காக கிடையாது, பெரிய வார்த்தைக்காக.
பட்டணத்துக்கு நானும் வரேன் அண்ணா.
ஏய் வேணாம்.
பரவாயில்லடா, அவ டவுனை இது வரைக்கும் பார்த்தது இல்ல, கூட்டிட்டு போ.
பெரிய ஐயா, உங்க எல்லாருக்கும் கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வரேன்.
இவனுக்கு வாங்கிட்டு வாமா.
டேய் சுந்தர், நீ காயத்ரி கூட்டிட்டு சிட்டி முழுக்க காமிச்சு கூட்டிட்டு வா. நீங்க வர வரைக்கும் நாங்க இங்கேயே இருக்கோம்.
உனக்காக ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
காயத்ரியை பத்திரமா கூட்டு வாடா.
வா காயத்ரி.
ஆ தம்பி, எம்எல்ஏ ஐயா
மேல இருக்காங்க.
நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்யா. உன் ஃபைல் எம்எல்ஏ கிட்ட காமிச்சு கையெழுத்தும் வாங்கிட்டேன். ஆ, நேக்கு எதுவும் தேவையில்லப்பா. என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் மட்டும் போட்டுரு. ஆ சரி, வச்சிடுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயோ, மறுபடியும் வந்துட்டியா? எம்எல்ஏ சார் இல்லையா?
தம்பி தம்பி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. காலையில இருந்து அவர் வீட்டை சுத்தி பார்ட்டி ஆபீஸ சுத்தி ஐயாவை தேடி அலைஞ்சிட்டு வரேன் தம்பி.
அதுக்கு நான் என்னையா பண்றது?
தம்பி தம்பி அது ஒண்ணு இல்ல தம்பி, என் மகனுக்கு ஹார்ட் ஆபரேஷன்.
ஆ
நீங்க எனக்கு கடவுள் மாதிரி. நான் உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன், நீங்க மட்டும் மனசு வச்சீங்கன்னா என் பையன் பொழைச்சுக்குவான் தம்பி.
ஹே, என்ன இது? ஐயோ, காலங்காத்தால நேக்குன்னு வந்து சேர்றதுங்க பார். இங்க பார், எழுந்திரியா, எழுந்திரி. ஏன்யா நான் தான் கடவுள்னு நீ ஒத்துக்கிறல்ல? அப்போ சாமிக்கு வெறும் கையெடுத்து கும்பிட்டா மட்டும் போதுமா? தட்சணை தட்சணை போடணும்யா. அப்பதான் உன் பையனோட ஹார்ட் ஆபரேஷனை பத்தி அவர்கிட்ட எடுத்து சொல்லி உனக்கு தேவைப்படுற ரெண்டு லட்சம் ரூபாய ரெண்டு நிமிஷத்துல அரேஞ்ச் பண்ணி தரேன்.
போசு, இதெல்லாம் நமக்கு எதுக்கு
இருபதாயிரம் ரூபாய் கடவுள் உண்டியல்ல இல்ல, பூசாரி என் அக்கௌண்ட்ல போடு.
போசு?
ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க நாங்க. நாங்க உயிர் வாழ்றதே கஷ்டமா இருக்கு. அவ்வளவு பணத்தை நாங்க எங்க இருந்து கொண்டு வர்றது தம்பி?
ஐயோ, எப்ப பேசினாலும் அழுதுகிட்டே இருக்க. உனக்கு தீர்வு சொன்னா படத்தோட டைலாக் சொல்ற மாதிரி அழுதுகிட்டே இருக்க. எம்எல்ஏ சார் இங்க இல்லையா? அவர் டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் எப்ப வருவாருன்னே எனக்கு தெரியாது. அவர் வர வரைக்கும் வெயிட் பண்றதா இருந்தா இரு, இல்லனா போ.
தம்பி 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 அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி.
அட விடியா, எப்ப பார்த்தாலும் காலை பிடிச்சிக்கிட்டு.
போஸ் வேண்டாம்,
விட மாட்டேன்.
போஸ் போஸ்
என்ன தடுக்காத.
தம்பி, அவர் போய் சொல்றாரு தம்பி. எம்எல்ஏ சார் வீட்டுக்குள்ளதான் இருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு என் பையனோட ஹார்ட் ஆபரேஷன் தம்பி. இதோ இந்த அப்ளிகேஷன்ல அவர் கையெழுத்து போட்டாங்கன்னா என் மகனுக்கு ஆபரேஷன் பண்ணிடுவாங்க. ஆனா அவர் போய் சொல்றாரு தம்பி.
ஏண்டா தன்ராஜ் போலீஸ்கார கூட ஜோக் அடிப்பாங்களாடா?
அண்ணா,
நம்ம கேஸ் என்னாச்சுடா?
அந்த கேஸ க்ளோஸ் பண்ணிட்டேன்.
வணக்கம் சார்.
யார் பண்ணி?
எப்ப நெஞ்சு நின்னு போயிடும் தெரியாத ஒரு மாணவனோட அப்பா சார் இவரு. அந்த பையன் உயிர் பழைக்கணும்னா ஆபரேஷன் பண்ணும் சார். அந்த ஆபரேஷன் பண்ணணும்னா உங்க கையெழுத்து வேணும் சார். அதுக்கு உங்க பிஏ இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கிறார் சார்.
ஏண்டா உண்மையா?
சாரி சார், அது வந்து
வாயமுடு. மார்க்கெட்ல என் பார்ட்டியோட மதிப்பை குறைச்சி என்னை இன்சல்ட் பண்ணிட்டேடா. ஹார்ட் ஆபரேஷனுக்கு வந்தா சீப்பா இருபதாயிரம் கேப்பியா? குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கணும். இங்க பார் தம்பி, என் பிஏக்கு ரேட்டு தெரியாததால அவன் வாய்க்கு வந்ததை உளறிட்டான். ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வா, உடனே ஆபரேஷன் நடந்துடும்.
கையெழுத்து போட முடியுமா முடியாதா?
போட மாட்டேன். என்ன பண்ணுவ?
மரியாதையா சைன் பண்ண, இல்ல நான் நீ செத்துருவேன். சைன் போடு.
டேய், எவ்வளவு தைரியம்டா உனக்கு? எம்எல்ஏ சாரே கொல்றேன்னு சொல்றியா?
இவன் ஒரு எம்எல்ஏ, நீ ஒரு போலீஸ் ஆபீசரா? டிபார்ட்மெண்ட் மானத்தை பப்ளிக்ல கெடுக்கறீங்களடா. கையெழுத்து போடு, போடு, ம் போடு, போடுன்றல, போடு.
தம்பி, நான் யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா கடவுள் மாதிரி வந்து என் மகன் உயிரை காப்பாத்திட்டீங்க. என் ஆயுசையும் சேர்த்து நீங்க நீண்ட நாள் வாழணும் தம்பி.
ஏய், யாரா நீ?
போஸ், சுபாஷ் சந்திர போஸ். நீ ஒரு நேர்மையான எம்எல்ஏ நினைச்சு ஓ ரெக்கமெண்டேஷனுக்காக வந்தண்டா.
என்னடா முறைக்கிற?
தப்ப பார்த்து தள்ளி போகவும் மாட்டேன், தப்பு பண்ணா சும்மா விட மாட்டேன். வேணாம், என்ன ராட்சசனாக்காத.
சார் வணக்கம் சார்.
ம்,
காலையில போஸ்ன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு இங்க ஒருத்தன் வந்தான்ல.
நீங்க?
நான் போஸோட ஃப்ரெண்டுங்க, இவன் அவன் தங்கச்சிங்க.
ஆமாங்க.
என்னடா
காயத்ரி நம்ம அங்க வர சொல்லிருந்தோம்ல.
டேய் விட்டுடுங்கடா, டேய் விட்டுடுங்கடா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்டா.
என்ன விடுடா, என்ன விடுடா.
ஏய் விட்டுடா டேய்.
வேண்டாண்ணா, என்ன எதுவும் செஞ்சிடாதண்ணா.
ஐயோ மூடு எல்லாத்தையும் கெடுக்கிறியடி. நான் அண்ணன் இல்லடி, மச்சாண்டி. ஏய் ஏய் ஏய்.
போஸ், கொன்னுடுறா அந்த பரதேசிய.
அண்ணா அண்ணா விட்டுருண்ணா.
டேய் போஸ், டேய் போஸ் வேணாம்டா.
அண்ணா சொன்னா கேளுண்ணா, வேணாண்ணா விட்டுருண்ணா.
டேய் சொன்னா கேளுடா. டேய் டேய் போஸ், அவனை விட்டுடா.
அண்ணா அண்ணா நில்லுண்ணா.
டேய் டேய் போஸ் ஓடாத.
அண்ணா நில்லுண்ணா.
டேய் அவனை விட்டுடா, வாடா. டேய் டேய் போஸ் சொல்றோம்ல கேளுடா.
அண்ணா வேணாண்ணா. அண்ணா அண்ணா விட்டுடு.
டேய் சொல்றத கேளுடா போஸ், போகாத.
அண்ணா சொன்னா கேளுண்ணா, வேணாண்ணா.
டேய் டேய் போஸ்,
அண்ணா அண்ணா அண்ணா
டேய் போஸ் வேணாம்டா. டேய் போஸ் சொன்னா கேளுடா. காயத்ரி, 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 காயத்ரி,
அண்ணா பாருண்ணா. காயத்ரி
காயத்ரி, காயத்ரி, அம்மா காயத்ரி.
அம்மா காயத்ரி, காயத்ரி.
தப்பு பண்ணது எம்எல்ஏவும் போலீஸுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் போஸுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கலம்மா. போஸோட தங்கச்சிக்கு பேச்சு போச்சு. சந்தோஷமா இருந்த அந்த குடும்பம் ஒரேடியா ஊமை ஆயிடுச்சு.
ஆமா, சின்ன வயசுல இருந்து போலீஸ் ஆகணும் போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்த போஸ் இப்ப போலீஸுங்கிற பேரை கேட்டாலே வெறுப்பா வரான்.
அந்த வேதனையை மறக்கிறதுக்கு தான் சரக்கடிக்க பழகிக்கிட்டான்.
ஆமா புண்ணியா, ஆனா யூனிஃபார்மை மட்டும் மறக்கவே மாட்டேங்கிறான்.
ஆமா புண்ணியா, சின்ன வயசுல இருந்து டாக்டர் ஆக போறேன் டாக்டர் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருப்ப, இப்ப என்னதான் ஆன?
டாக்டரா தான் இருக்கேன்.
அப்புறம் என்ன, எங்கேயாவது ஃபாரினுக்கு போய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போற?
ம்ஹும். இல்ல, இங்கேயே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ரொம்ப நல்ல முடிவெடுத்த புண்ணியா.
ஆ, ஆமா, போஸ் டவுனுக்கு எதுக்கு போயிருக்கான்?
மனசுக்கு பிடிக்கலனாலும் எங்களையும் குடும்பத்தையும் விட்டுட்டு துபாய்க்கு போறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆ, அவன் எப்போ வருவான்?
தெரியாது.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு பாத்துக்கலாம் வாமா.